இன்றைய வேத வாசிப்பு அப்போஸ்தலருடைய நடபடிகள் ஐந்தாம் அதிகாரம் பதினேழு முதல் இருபத்தி ஒன்று வரையிலான வசனங்கள். அப்பொழுது பிரதான ஆசாரியனும் அவனுடனே கூட இருந்த சதுசேய சமயத்தார் அனைவரும் எழும்பி பொறாமையினால் நிறைந்து அப்போஸ்தலர்களை பிடித்து பொதுவான சிறைசாலையிலே வைத்தார்கள். கர்த்தருடைய தூதன் ராத்திரியிலே சிறைசாலையின் கதவுகளை திறந்து அவர்களை வெளியே கொண்டு வந்து, நீங்கள் போய் தேவாலயத்திலே நின்று இந்த ஜீவ வார்த்தைகள் எல்லாவற்றையும் ஜனங்களுக்கு சொல்லுங்கள் என்றான். அவர்கள் அதை கேட்டு அதிகாலமே தேவாலயத்தில் பிரவேசித்து போதகம் பண்ணினார்கள். பிரதான ஆசாரியனும் அவனுடனே கூட இருந்தவர்களும் வந்து ஆலோசனை சங்கத்தாரையும் இஸ்ரவேல் புத்திரரின் மூப்பர் எல்லோரையும் வரவழைத்து அப்போஸ்தலர்களை கொண்டு வரும்படி சிறைசாலைக்கு சேவகரை அனுப்பினார்கள். இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஒன்பது வரையிலான வசனங்கள், நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி இரண்டு வசனங்கள். அப்பொழுது ஒருவன் வந்து, இதோ நீங்கள் காவலில் வைத்த மனுஷர் தேவாலயத்திலே நின்று ஜனங்களுக்கு போதகம் பண்ணுகிறார்கள் என்று அவர்களுக்கு அறிவித்தான். உடனே சேனை தலைவன் சேவகரோடு கூட போய் ஜனங்கள் கல்லெறிவார்கள் என்று பயந்ததினால் பலவந்தம் பண்ணாமல் அவர்களை அழைத்து கொண்டு வந்தான். அப்படி அவர்களை அழைத்து கொண்டு வந்து ஆலோசனை சங்கத்துக்கு முன்பாக நிறுத்தினார்கள். அப்பொழுது பிரதான ஆசாரியன் அவர்களை நோக்கி, நீங்கள் அந்த நாமத்தை குறித்து போதகம் பண்ண கூடாதென்று நாங்கள் உங்களுக்கு உறுதியாய் கட்டளையிடவில்லையா? அப்படி இருந்தும் இதோ எருசலேமை உங்கள் போதகத்தினாலே நிரப்பி அந்த மனுஷனுடைய இரத்தப்பழியை எங்கள் மேல் சுமத்த வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்று சொன்னான். அதற்கு பேதுருவும் மற்ற அப்போஸ்தலரும், மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமாய் இருக்கிறது. அவருடைய நாமத்துக்காக தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய் தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்துவென்று பிரசங்கித்தார்கள். இன்றைய நற்செய்தி இயேசு கிறிஸ்துவை குறித்து பேசுதல். ஒரு நேர்காணலில் கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை கொண்ட ஒரு இசைக்கலைஞர் இயேசுவை பற்றி பேசுவதை நிறுத்தும்படி அவர் வலியுறுத்தப்பட்ட நேரத்தை நினைவு கூர்ந்தார். ஏன்? அவர் தமது வேலையே இயேசுவை குறித்தது என்று சொல்வதை நிறுத்தினால் அவரது இசைக்குழு மிகவும் பிரபலமாகி ஏழைகளுக்கு உணவளிக்க அதிக பணம் திரட்ட முடியும் என்று பரிந்துரைக்கப்பட்டது.
அதை பற்றி யோசித்த பிறகு அவர் முடிவு செய்தார், என் இசையின் மைய புள்ளியே கிறிஸ்துவில் உள்ள என் நம்பிக்கையை பகிர்ந்து கொள்வதாகும். எந்த வழியிலேயும் அமைதியாக இருக்க போவதில்லை. இயேசுவின் நற்செய்தியை பகிர்ந்து கொள்வதே எனக்குள் எரியும் அழைப்பு என்று அவர் கூறினார். இதை காட்டிலும் ஆபத்தான சூழ்நிலையில் அப்போஸ்தலர்கள் இதே போன்ற அறிவுரையை பெற்றனர். சிறையில் அடைக்கப்பட்டு அற்புதமாக ஒரு தூதனால் விடுவிக்கப்பட்டவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளான புதிய வாழ்க்கையை பற்றி மற்றவர்களிடம் தொடர்ந்து சொல்லுமாறு கூறப்பட்டனர். அப்போஸ்தலர்கள் தப்பி ஓடியதையும் அவர்கள் இன்னும் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கிறார்கள் என்பதையும் மத தலைவர்கள் அறிந்தபோது, நீங்கள் அந்த நாமத்தை குறித்து போதகம் பண்ண கூடாதென்று நாங்கள் உங்களுக்கு உறுதியாய் கட்டளையிடவில்லையா என்று கண்டித்தனர். அவர்களோ, மனுஷருக்கு கீழ்ப்படுகிறதை பார்க்கிலும் தேவனுக்கு கீழ்ப்படுகிறதே அவசியமாயிருக்கிறது என்று பதிலளித்தனர். இதன் விளைவாக தலைவர்கள் அப்போஸ்தலர்களை அடித்து இயேசுவின் நாமத்தை குறித்து பேசக்கூடாதென்று கட்டளையிட்டனர். அவருடைய நாமத்துக்காக தாங்கள் அவமானம் அடைவதற்கு பாத்திரராக எண்ணப்பட்டபடியினால் சந்தோஷமாய் ஆலோசனை சங்கத்தை விட்டு புறப்பட்டு போய் தினந்தோறும் தேவாலயத்திலேயும் வீடுகளிலேயும் இடைவிடாமல் உபதேசம் பண்ணி இயேசுவே கிறிஸ்துவென்று பிரசங்கித்தார்கள். அவர்களின் முன்மாதிரியை பின்பற்ற தேவன் நமக்கு உதவுவாராக.